ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல கருப்பு உளுந்து களி ரெடி பண்ண போறோம். அது வந்து ப்ரீமிக்ஸாவே நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட்ல லான்ச் பண்ண போறோம். அது எப்படி செய்யறது அப்படிங்கறத இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. நாம கொடுக்குற ப்ரீமிக்ஸ் பாக்கெட்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா, இந்த கருப்பு உளுந்தும் காட்டியான அரிசியும் வறுத்து அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி நாங்க வந்து ஒரு பேக்கெட் கொடுப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது கருப்பட்டி, இதுவுமே கொடுத்துருவோம். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நீங்க எப்படி களி செய்யணும் அப்படிங்கறத இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இடுப்பு வலிக்கும் சரி, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கும் வந்து 48 நாள் தொடர்ந்து இந்த கருப்பு உளுந்து களி வந்து செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா இடுப்பு எலும்பு நல்லா வலுவாகும். இன்னொன்னு கருப்பட்டி ஆட் பண்ணி தான் செய்யறோம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரிலாம் நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னா கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது, சுத்தமா இருக்காது. ஸோ கருப்பட்டி தான் வந்து ரொம்ப பெஸ்ட். அதனாலதான் நாங்களே வந்து அந்த ப்ரீமிக்ஸ் பேக்கெட்லேயே நாங்க கருப்பட்டியும் நாங்க வந்து கொடுத்துருவோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பவுடர் எடுத்திருக்கோமோ அதை விட 3 பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து காட்டியான அரிசி வறுத்தே ஆட் பண்ணிருக்கிறதால நம்ம வந்து காய்ச்ச மட்டும்தான் செய்யணும். இதை வந்து வறுக்க தேவையில்ல. இந்த பவுடர் வந்து இப்போ நான் இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால ஃபர்ஸ்ட் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கருப்பட்டி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி ஜஸ்ட் வந்து இந்த தண்ணியில கரைஞ்சா போதும். அந்த பாகு பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து தேவையில்லை. இது ரொம்ப ஹார்டா இருக்கும். நாங்க ஆல்ரெடி வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி உடைச்சு தான் கொடுப்போம். ஸோ நீங்க இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து மிக்ஸ் பண்ணும் போது கட்டி ஆகாம மிக்ஸ் பண்ணணும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு கட்டி ஆகுற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நம்ம வந்து 2 கிளாஸ் தண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ்ல வந்து இந்த மாவு வந்து நீங்க கரைச்சி எடுத்துட்டு கூட நீங்க வந்து ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாகி பபிள்ஸ் வர்ற ஸ்டேஜ்ல நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிட்டு இது நல்லா திரண்டு வந்த போது அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி அதுக்கப்புறம் அந்த நம்ம கொட்டின அந்த மாவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ வந்து கரெக்டாக இருக்கு. இன்னும் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா ஒரு பாத்திரத்துல வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில இப்படி கை வச்சு எடுத்துட்டு இப்படி வச்சு பாருங்க. உங்க கையில வந்து ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒட்டாம இருந்துச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமா நல்லெண்ணெயை ஊற்றிட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஸோ வந்து களி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளோ கட்டியா வந்து களி மாதிரி செய்யறதுக்கு பிடிக்கல, எனக்கு வந்து என் குழந்தை இந்த மாதிரி சாப்பிடாது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நீங்க வந்து நெய்ல முந்திரி பருப்பு அதுக்கப்புறம் வந்து இந்த திராட்சை எல்லாமே போட்டு பாயாசம் மாதிரி கூட நீங்க பண்ணலாம். ஃபைனலா இறக்கும் போது வந்து தேங்காய் பூவை போட்டுட்டு நீங்க வந்து இறக்கிடலாம். சூப்பரா வந்து இருக்கும். ஸோ
ட்ரெடிஷ்னலான கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு. வாவ், செம்ம சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதில் அப்படியே குழி பண்ணிட்டு இதில் எப்பயும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இப்போ சாப்பிடலாம். ஆளுக்கு ஒரு வாய் கொடுத்து டேஸ்ட் பண்ணுவோம், கொஞ்சம் எண்ணெயோட.
எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்கு. இந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்களுக்கு மட்டும் நீங்க நல்லெண்ணெயை ஸ்கிப் பண்ணிட்டு இதை நீங்க பாயாசமா பண்ணி குடிக்கலாம். நல்லெண்ணெய் போடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலும் கூட. கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்போ வந்து வயிறு வலி இல்லாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கும். உண்மையாவே டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இப்போ வந்து ஆஃபர் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் இல்லாம ஜெர்மன் சில்வர்ல வந்து லக்ஷ்மி நம்ம கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ட்ரெடிஷ்னலான கருப்பு உளுந்து களி வேணும் அப்படின்னா, ப்ரீமிக்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.